Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, தனுசு ராசிக்கான நவம்பர் மாதத்துக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் எந்த முருகர் வழிபாடு செஞ்சால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து தனுசு ராசிக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். தனுசு ராசி இந்த மாதம் உங்களோட எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட எனர்ஜி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஸ்பீட் அண்ட் ஆக்ஷனாக இருக்கும் அப்படின்றது தெரியுது. உங்களுடைய ஒரு ஒரு செயல்களும் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதாவது எதுவுமே வந்து நேர்மறை ஆற்றலோட பணிபுரிவீங்க. ஸோ பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோட உங்களோட ஆக்ஷன்ஸை வெளிப்படுத்துவீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ இதனால நிறைய விதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்களே வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ எதாக இருந்தாலும் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணணும், என்னால் முடியாதது ஒன்றும் இல்லை. நான் எந்த விஷயத்தை பாசிட்டிவாக யோசித்தாலும் அதற்கான செயலில் செஞ்சாலும் அது எனக்கு நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுப்பீங்க. ஸோ உங்களோட எனர்ஜியில் வந்து நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த ஆசைகளும் அதிகமாகும். வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, ஓகே தூரமாக இருந்தாலும் நம்ம போய் ட்ராவல் பண்ணி போயாவது அந்த ஒர்க்கை வந்து முடிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கையில் இருப்பீங்க. ஸோ உங்களோட எனர்ஜி வந்து ஒரு ட்ராவல் பேஸ் பண்ணியும், ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ஆக்ஷன், ஒரு ஸ்பீடு இதை பேஸ் பண்ணி, ஒரு ஆக்டிவிட்டியை பேஸ் பண்ணியும் உங்களோட எனர்ஜி இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ தனுசு ராசி இந்த நவம்பர் மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் ஃபோக்கஸ்டாக இருக்கலாம். அண்ட் அது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக உங்களோட ஒப்பீனியன் ஸ்ட்ராங்காக அதாவது பயப்படாமல் தைரியமாக வந்து வெளிப்படுத்தலாம் அப்படின்னு இருக்குது. தைரியமான உங்களுடைய பேச்சானது ஸோ உங்களுக்கு வரக்கூடிய சேலஞ்சஸை கூட அது வந்து முறியடிக்கும். ஸோ உங்களோட க்ரியேட்டிவ் ஐடியாஸ் ஏதாவது இருந்தாலுமே அதை நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை தைரியமாக வாங்கலாம். ஸோ அதற்கான ஆக்ஷன்ஸும் மேற்கொள்ளலாம். ஸோ உங்களுடைய பேச்சிலையும் செயல்லையும் தைரியமான போக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. தனுசு ராசி நீங்கள் இந்த மாதம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதம் வந்து எந்த ஒரு ஜட்ஜ்மெண்டலான விஷயங்களையும் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனையோ, ஒரு நபர் மீதான ஒரு அபிப்பிராயமோ, ஒரு பிரச்சனைக்கான சொல்யூஷன்ஸோ அது இந்த மாதம் வந்து தேட வேண்டாம். இந்த மாதம் அதெல்லாம் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணிட்டு உங்களோட வேலைகளில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது ஓகே. ஸோ எந்த ஒரு சொல்யூஷன்ஸும் கிளாரிஃபிகேஷனையும் இந்த மாதம் நீங்கள் கையில் எடுக்க வேண்டாம். அதற்கான விஷயங்களை எதிர்பார்க்க வேண்டாம், ஆக்ஷன்ஸ் எடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. தனுசு ராசி நீங்கள் என்ன கலர்ஸ் இந்த மாதம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது white and violet colour use பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால சில நெகட்டிவான விஷயங்கள்லாம் எண்ட் ஆகும், சில பாசிட்டிவான விஷயங்கள் பிகினிங் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சுச்சுவேஷனில் என்ன மாதிரியான நெகட்டிவிட்டி, என்ன மாதிரியான ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இதெல்லாம் இருந்தாலும் உங்களுக்குள்ளேருந்தே ரிலீஸ் ஆகும். உங்கள் சுச்சுவேஷன்லேருந்து கூட நெகட்டிவான பேட்டர்ன்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகும். ஸோ பழையபடி நீங்கள் பழைய நிலைக்கு நீங்கள் திரும்புறதுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கும் இந்த ரெண்டு கலர்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வருது. ஸோ இந்த ரெண்டு கலர்ஸை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள்லையோ இல்லை உங்களுடைய ட்ரெஸ்ஸஸ்லேயோ இல்லை உங்களுடைய நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ இந்த கலர்ஸ் வரா மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது ரொம்ப உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நவம்பர் மாதம் உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரிலேஷன்ஷிப்லேயும் அதே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும் அப்படின்றது தான் காட்டுது. ஒரு சிக்னிஃபிகண்ட்டான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அது மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், அன்எக்ஸ்பெக்டடான சில விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ பழைய பிலீஃப் சிஸ்டம்லாம் அதெல்லாம் உடைப்படும். உங்கள் பர்சனாக இப்படி தான் இருப்பாங்க, இல்லை உங்கள் பர்சன் நீங்கன்னா இப்படி தான் இருப்பீங்க, அது ரிலேஷன்ஷிப்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் பிரேக் த்ரூ பண்ணுற மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால ஸோ இந்த மாதம் உங்களுக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப் அந்த ஒரு எரா அதில் ஒரு சிக்னிஃபிகண்ட்டான மாதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங் வருது. ஸோ தனுசு ராசி இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது கரியர், பிஸ்னஸ் அந்த விஷயங்கள்ல நிறையா சாய்ஸஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ நிறைய சாய்ஸஸ் வரும்போது அப்போ எல்லா சாய்ஸஸ் பற்றியும் யோசிக்கிறது, ஸோ யோசித்து எந்த ஒரு ஆப்ஷனையும் சூஸ் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஸோ வரக்கூடிய ஆப்ஷன்ஸில் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத ஃபில்டர் பண்ணி நீங்கள் ஒரு சில ஆப்ஷன்ஸை மட்டும் எடுத்து மூவ் ஃபார்வர்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அதனுடைய ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு வந்து அவுட்கம்ஸ் வந்து கிடைக்கும். ஆனால் ஒரு விதமான அதுவே ஒரு விதமான அடிக்ஷனாக போகக்கூடாது. இது இந்த ஆப்ஷன் இருக்கா, இந்த ஆப்ஷன் இருக்கா, சாய்ஸஸ் இருக்கா, அது கைண்ட் ஆஃப் ஒரு அடிக்ஷனாகவும் உங்களுக்கு போகக்கூடாது. ஸோ இப்போ என்ன இருக்கோ அதை நீங்கள் பண்ணுறது நல்லதாக இருக்கும். ஆனால் மேற்கொண்டு உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இந்த மாதம் வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. தனுசு ராசியில் இருக்கவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஃபினான்ஷியலாக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் மனசுக்கு பிடிச்ச உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் ஃபினான்ஷியல் ரீதியான பொருளாதார ரீதியான மாற்றங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் நடக்கும். பணம் ரீதியாக ரொம்ப மன ரீதியாக கஷ்டப்பட்டிருக்கீங்க, அதை பணம் ரீதியான விஷயங்கள்ல மனசளவில் நொறுங்கி போயிருக்கீங்க, உடஞ்சி போயிருக்கீங்க. ஸோ அது ரொம்ப உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னும் போது இந்த மாதம் உங்களுக்கு அதுலேருந்து மிகப்பெரிய ரெக்கவரி, ஹீலிங் ப்ராசஸ் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய லவ்விங் பர்சன் கூட உங்களுக்கு பணம் ரீதியான ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது.
ஸோ தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த குரூப் ஸ்டடீஸ் அண்ட் வந்து இந்த கொலாபரேஷனில் பண்ணுற விஷயங்கள், க்ரியேட்டிவிட்டி இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் போகிறதுக்கான சில விஷயங்கள் நீங்களே வந்து அதை க்ரியேட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அண்ட் அதை க்ரியேட் பண்ணதுக்கான ஒரு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மற்றவங்களோட சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணும் போது உங்களுடைய ஸ்டடீஸ் நல்லா டெவலப் ஆகும். வேறு அதர் பிளேஸ்க்கு போய் ஸ்டடியை கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி இருக்கிறதுக்கான ஒரு பெஸ்ட்டான மாதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, நீங்கள் வந்து நெகட்டிவான மைண்ட் செட், இமோஷ்னலி ஏதாவது ட்ரைன் ஆயிருப்பீங்க, அந்த விஷயங்கள் இதெல்லாம் ரிலீஸ் ஆவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ எல்லாமே எல்லா விதமான திங்ஸும் உங்களுக்கு வந்து டேர்ன் ஆகும். ஸோ உங்களுக்கு ஏற்ற வகையில் டேர்ன் ஆகும். அது எப்போ டேர்ன் ஆகும்னா, நீங்கள் எப்போ இமோஷ்னலி மூவ் ஆன் பண்ணுறீங்களோ, ஒரு கஷ்டத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணுறீங்களோ, இமோஷ்னலி நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றீங்களோ, ஓகே இமோஷ்னலி நான் நல்லா இருக்கேன், அமைதியாக இருக்கேன், நிறைவாக இருக்கேன், இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற அந்த நிறைவு தன்மைக்கு வரீங்களோ, அப்போ எல்லா விதமான நெகட்டிவும் வந்து டேர்ன் ஆகும், உங்களை விட்டு டேர்ன் ஆகும். ஸோ உங்களுக்கான ஒரு பாசிட்டிவான விஷயங்களும் உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ இந்த மாதம் இது வந்து உங்களுக்கு நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. தனுசு ராசி உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் மூலியமா ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம் நவம்பர் மந்த்துக்கு. இப்போ இந்த மாதம் நீங்கள் எந்த முருகரை வழிபடும் போது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி உங்களுக்கான முருகர். இந்த மாதம் நீங்க சிக்கல் சிங்காரவேலரை வழிபடணும். ஸோ சிக்கல் சிங்காரவேலர் சன்னதி வந்து சிக்கல் சிங்காரவேலர் முருகரை அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்க நேரடியாகவும் தரிசனம் பண்ணலாம். முடியாத பட்சத்துல டெய்லியும் மனசுல நினைச்சு சிக்கல் சிங்காரவேலரை வந்து வழிபடும் போது உங்க மனசுக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், கான்ஃப்ளிக்டா இருக்கட்டும், முரண்பாடுகளா இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட முரண்பாடுகள், சிக்கல்களா இருக்கட்டும், இது எல்லா சிக்கல்கள் இடையூறுகளையும் அவரு தகர்த்து எரிஞ்சிருவாரு. ஸோ அதே மாதிரி அவரு ஒரு சில கைடன்ஸ் உங்களுக்கு கொடுப்பாரு, வழிகாட்டுதல் கொடுப்பாரு. அதன்படி நீங்க நடக்கும் போது உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட எப்பேற்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்க வெளியே வந்துருவீங்க. இந்த சிக்கல் சிங்காரவேலரை இந்த மாதம் தொடர்ந்து வழிபடுங்க அப்படின்றது தான் உங்களுக்கான ஒரு முருகர் மெசேஜா இருக்கு. ஸோ தனுசு ராசி உங்களுக்கான நவம்பர் மந்த் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம், முருகர் மெசேஜும் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய இந்த மாதத்திற்கான வேண்டுதல்களும் தாராளமாக பதிவிடுங்க. நன்றி.